என்கிட்ட நிறைய ஆதாரங்கள் இருக்கிறது. ஒரு வைரலாக போகக்கூடிய பல விஷயங்கள், உண்மையான குற்றவாளிகள் விசாரிக்கப்படவில்லை. அந்த பிரச்சனையை பற்றியும் விவாதிப்பதாக அமைச்சர் பொதுமக்கள் முன்னிலையிலே பேச மறுத்திருக்கின்ற அமைச்சர் அவர்களை ஊடகத்தின் முன்னால் தனியாக விவாதிப்பதற்கு நான் தயாராக இருக்கின்றேன். நானோ அல்லது அமைச்சரோ அந்த அறக்கட்டளையை பொறுத்தவரை வெளியாட்கள், அங்கிருக்கிற பொறுப்பாளர்கள் அரசாங்கத்தினுடைய அறங்காவலர்கள் கிடையாது. கல்லெடுத்து எரியும் போதே அதை யோசிக்க வேண்டும். என்ன ஆதாரம் இருக்கிறது அவரிடத்தில் அதை பேசுவதற்கு? ஆதாரம் இருந்தால் அங்கேயே விவாதிக்கலாமே. ஒரு அமைச்சர் பொய் சொல்லலாமா? ஒரு உறுப்பினரை விலைக்கு வாங்கி அவருடைய வீட்டிலே அமர்ந்து இதற்கான சதி திட்டங்களை, பொய்யான விஷயங்களை உருவாக்கி அந்த உறுப்பினர் வீட்டிலே அமர்ந்து அந்த உறுப்பினரோடு அந்த உறுப்பினருக்கும் இவர்களுக்கும் என்ன உறவு? பொள்ளாச்சி பாலியல் ஆபாச வீடியோ விவகாரத்தில் மக்களுடைய கோரிக்கையை ஏற்று அந்த மாவட்ட எஸ்பி அவர்களையும், கோவை மாவட்ட எஸ்பி பாண்டியராஜன் அவர்களையும், பொள்ளாச்சி டிஎஸ்பி ஜெயராமன் அவர்களையும் அங்கிருந்து இடமாறுதல் செய்திருப்பதாக அறிகின்றோம். இதற்கு எதற்காக இரண்டு மாதங்கள்? அவர் பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய பெயரை சொல்லி எவ்வளவு நாட்கள் ஆகிறது? இவ்வளவு நாட்கள் ஆலோசித்து முடிவெடுத்திருக்கிறார்களா? அல்லது இரண்டு மூன்று நாட்கள் தமிழகத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர் கோவை, பொள்ளாச்சி, திருப்பூர் பகுதிகளிலே பிரச்சாரம் செய்ய வருகிறார் என்று இப்போது அந்த முடிவை எடுத்திருக்கிறார்களா? விசாரணை இன்னும் சரிவர நடைபெறவில்லை. உண்மையான குற்றவாளிகள் விசாரிக்கப்படவில்லை. அந்த பிரச்சனையை பற்றியும் விவாதிப்பதாக அமைச்சர் ஒப்புக்கொண்டிருக்கிறார். இன்னும் பல விஷயங்களையும் அந்த விவாதத்திலே நாம் விவாதிக்க முடியும். பல விஷயங்களை மக்களுக்கு தெளிவுபடுத்த முடியும். இது ஒரு நல்ல முன்னுதாரணமாக அமையும் என்றுதான் நான் நினைக்கின்றேன். ஆட்சியில் இருக்கிற ஒரு அமைச்சர் பதில் சொல்ல முன்வந்திருப்பது வரவேற்கத்தக்கது.
சைலண்ட் போடாதீங்க.
தூக்கி போடுங்க ஃபோனை.
அதனால் பொதுமக்கள் முன்னிலையிலே
ஆறு.
பேச மறுத்திருக்கின்ற அமைச்சர் அவர்களை ஊடகத்தின் முன்னால் தனியாக விவாதிப்பதற்கு நான் தயாராக இருக்கின்றேன்.
அதுவும் அவர் இரவு பத்து மணிக்கு மேலே என்று சொல்லியிருக்கிறார். வருகிற ஆறாம் தேதி இரவு பத்து மணிக்கு மேலே ஊடகங்களின் முன்பாக நாமக்கல்லிலே நான் அவரோடு விவாதிக்க தயாராக இருக்கின்றேன். இடத்தை அவரே முடிவு செய்து கொள்ளலாம். எந்த இடத்திற்கு வர வேண்டும் என்று அழைத்தாலும் நாமக்கல்லில் நான் வர தயாராக இருக்கின்றேன். ஆறாம் தேதி இரவு பத்து மணிக்கு அல்லது ஒன்பது மணிக்கு என்று நீங்கள் முடிவு செய்தால் நான் அதற்கும் தயாராக இருக்கின்றேன். ஆனால் ஒரு நாள் முன்னாடியே இந்த பிரச்சனைகளை பற்றி பேசுவதற்கு ஒரு வாய்ப்பை அமைச்சர் கொடுத்திருக்கிறார். எதுவாக இருந்தாலும் ஒரு செய்தி என்பது ஒரு நாள் முன்னாடி பொதுமக்களுக்கு செல்லுகிறது என்று சொன்னால் அது மகிழ்ச்சியான விஷயம்தான். நான் மகிழ்ச்சியோடு அவரை அதற்கு வரவேற்க காத்திருக்கின்றேன். பொள்ளாச்சி பாலியல் ஆபாச வீடியோ பிரச்சனைகள் பற்றியும் கொங்கு மண்டபம் பற்றியும் விவாதிக்கலாம் என்று மாண்புமிகு மின்சாரத்துறை அமைச்சர் அவர்கள் சொல்லியிருந்தார். நாமும் ஏழாம் தேதி காலை பதினோரு மணிக்கு சம்பந்தப்பட்ட ராசிபுரம் கொங்கு மண்டபத்திலேயே சந்தித்து விவாதிக்கலாம் என்று சொல்லியிருந்தேன். அந்த மண்டபத்தினுடைய உறுப்பினர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரம் பேரை அழைக்கலாம் என்றும் சொல்லியிருந்தேன். ராசிபுரம் கொங்கு மண்டபம் என்பது அரசாங்கத்தினுடைய சொத்து அல்ல, அது ஒரு அறக்கட்டளைக்கு சொந்தமான சொத்து. அந்த அறக்கட்டளையிலே ஆயிரத்து தொள்ளாயிரம் உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் சம்பந்தப்பட்ட விஷயம் என்கிற காரணத்தினால் அவர்களை அழைத்து அவர்கள் முன்னால் பேசினால்தான் சரியாக இருக்கும் என்றுதான் அந்த உறுப்பினர்களை அழைக்க வேண்டும் என்று நான் சொன்னேன். ஏனென்றால் ஒவ்வொரு ஆண்டும் அந்த உறுப்பினர்கள் ஒன்றாக சேர்ந்து பொதுக்குழு போட்டு அந்தந்த ஆண்டுக்கான கணக்கு வழக்குகளை எல்லாம் அந்த கூட்டத்திலே படிக்க செய்து பிறகு உறுப்பினர்களால் ஒப்புதல் கொடுக்கப்பட்டு வருமான வரித்துறைக்கு கொடுக்கப்பட்டு அசஸ்மெண்ட் முடித்து இருக்கிறார்கள். இது சென்ற ஆண்டு வரை தெளிவாக முடிக்கப்பட்டிருக்கிறது. எந்த விதமான அக்கவுண்ட்ஸ் பெண்டிங்கும் மண்டபம் சம்பந்தமாக தாக்கல் செய்யாமல் இல்லை. அப்படிப்பட்ட நிலையில் அவர்களையெல்லாம் வைத்து கொண்டுதான், ஏன்னால் அவர்கள் சம்பந்தப்பட்ட விஷயம் நானோ அல்லது அமைச்சரோ அந்த அறக்கட்டளையை பொறுத்தவரை வெளியாட்கள், அங்கிருக்கிற பொறுப்பாளர்கள் அரசாங்கத்தினுடைய அறங்காவலர்கள் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது அவர்களை வைத்து அந்த பிரச்சனைகளை பேசினால்தான் சரியாக இருக்கும் என்றுதான் நான் சொன்னேன். அந்த மண்டப அறக்கட்டளையில் உறுப்பினர்களாக இருப்பவர்கள் எல்லா கட்சியை சார்ந்தவர்களும் இருக்கிறார்கள். இது ஏதோ ஒரு கட்சியை சார்ந்தவர்கள் அந்த மண்டபத்தை நடத்தவில்லை. அப்படி எல்லா கட்சியை சார்ந்தவர்களும் ஒன்று சேர்ந்து முடிவுகளை எடுத்து அந்த மண்டபத்தை செயல்படுத்தி கொண்டிருக்கும் பொழுது அமைச்சர் அவர்கள் அந்த மண்டபத்தை பற்றிய கணக்கு வழக்குகளிலே சந்தேகம் எழுப்பியிருப்பதுதான் அவர்களுக்குள்ளே கலவரத்தை தூண்டக்கூடியதாக இருக்கும். அவர்களை வைத்துக் கொண்டு விவாதிப்பது என்பது கலவரத்தை தூண்டுவதாக இருக்காது. கல்லெடுத்து எரியும் போதே அதை யோசிக்க வேண்டும். ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. அரசாங்கத்தினுடைய சொத்து பொதுவாக எல்லோருக்கும் பொதுவானது. ஒரு தனிப்பட்ட அறக்கட்டளைக்கு சொந்தமான சொத்து அதனுடைய உறுப்பினர்களுக்கு மட்டும் சம்பந்தப்பட்டது. அதை பற்றி அவர் பேசி இருக்கவே கூடாது. என்ன ஆதாரம் இருக்கிறது அவரிடத்தில் அதை பேசுவதற்கு? ஆதாரம் இருந்தால் அங்கேயே விவாதிக்கலாமே. ஒரு அமைச்சர் பொய் சொல்லலாமா? அந்த மண்டபத்தை பற்றி அவருக்கு என்ன தெரியும்? எந்த விவரமும் தெரியாமல் மக்கள் மத்தியிலே அதிமுக வேட்பாளரை விட எங்களுடைய வேட்பாளர் akp chinnaraj சிறந்தவர் என்ற எண்ணம் பரவி இருக்கின்ற காரணத்தினால் akp chinnaraj அவர்கள் தொகுதி முழுவதும் அறிமுகமானவர் என்கிற காரணத்தினால் எதையாவது சொல்லி பொய்யை சொல்லி பெயரை கெடுக்கலாம் என்று திட்டமிட்டு செய்யப்பட்ட சதி செயல் அது. ஆயிரத்து தொள்ளாயிரம் உறுப்பினர்களிலே ஒரு உறுப்பினரை விலைக்கு வாங்கி அவருடைய வீட்டிலே அமர்ந்து இதற்கான சதி திட்டங்களை, பொய்யான விஷயங்களை உருவாக்கி ஊடகத்தாரிடத்திலே சொல்லியிருக்கின்றார். ஒரு அமைச்சர் பொறுப்பில் இருக்கின்றவர், மக்கள் நம்பிக்கையை பெற வேண்டியவர், இப்படி ஒரு மண்டபத்தினுடைய விஷயங்களிலே நுழைந்து அதில் ஏதாவது ஏற்படுத்தலாமா என்று முயற்சித்திருப்பது கண்டிக்கத்தக்கது. அந்த உறுப்பினர் வீட்டிலே அமர்ந்து அந்த உறுப்பினரோடு அந்த உறுப்பினருக்கும் இவர்களுக்கும் என்ன உறவு? அதாவது இப்படி எதையாவது தேடி பிடித்து வேண்டுமென்றே பொய் சொல்லி தேர்தலிலே குழப்பத்தை உண்டாக்க நினைப்பது கலவரத்தை உண்டாக்காதா? மக்கள் முன்னால் பேசுவதுதான் கலவரத்தை உண்டாக்குமா?
சார், இப்போ வந்து பொள்ளாச்சி சம்பவத்தில் நீங்கள் அந்த எஸ்பி மேலே கோர்ட்டு, மனித உரிமை ஆணையம் எல்லாமே நடவடிக்கை, ஆனால் இன்றைக்கி பணியிட மாற்றம் மட்டும்தான் பண்ணியிருக்காங்க. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அந்த எஸ்பி டிஎஸ்பியை வைத்துக்கொண்டு அந்த விசாரணை சரிவர நடக்காது என்பதால் தான் மார்ச் நான்காம் தேதியே அவர்களை மாற்ற வேண்டும் என்று நான் கேட்டேன். மார்ச் நான்காம் தேதியே மாற்றிவிட வேண்டும் என்று நான் கேட்டேன். ஆனால் இன்றைக்கு ஏறக்குறைய ஒரு மாதமாக போகிறது. இப்போது அதற்கான நடவடிக்கையை தாமதப்படுத்தி எடுத்திருக்கிறார்கள். இதில் எத்தனை அதற்கான ஆதாரங்களை இவர்களை வைத்துக்கொண்டு மறைத்தார்கள் என்று எனக்கு தெரியாது. இவ்வளவு தாமதப்படுத்தி இன்றைக்கு நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். புதிதாக வருகின்ற எஸ்பி அதை தீவிரமாக சிபிசிஐடியோடு ஒத்துழைப்பு கொடுத்து அந்த விசாரணையை நடத்த வேண்டும்.
அப்ப இதை போன்ற பல கேள்விகளை நம்ம விவாதத்தன்னைக்கு வச்சுக்குவோம். இன்னும் நிறைய கேள்விகள் இருக்கு, எங்கிட்ட நிறைய ஆதாரங்கள் இருக்கிறது. ஒரு வைரலாக போகக்கூடிய பல விஷயங்கள் நாம் அன்றைக்கு பேசுவோம். அது ஆறாம் தேதி நைட்டு வரை பொறுத்திருங்கள்.
தேர்தல் தேதி அறிவிச்சதுலேருந்து பொள்ளாச்சி விவகாரத்தை தீவிரமாக எடுத்துட்ருக்கீங்க. அப்படி ஒரு வேளை எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு அந்த விஷயத்தை தீவிரமாக எடுத்து அதுக்காக கடைசி முயற்சியாக குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிறது முயற்சியில் கொங்கு நாடு மக்கள் கட்சி இறங்குமா?
அதாவது தேர்தலுக்காக இயங்குகிற கட்சி கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி கிடையாது. பொள்ளாச்சியினுடைய அந்த விவகாரத்தை பிப்ரவரி மூன்றாவது வாரம் பிப்ரவரி மூன்றாவது வாரத்திலேயே அது வெளியே வந்தவுடன் நாங்கள் கையில் எடுத்தோம். பிப்ரவரி இருபத்தெட்டாம் தேதியே கோவை எஸ்பிக்கு மனு கொடுத்திருக்கிறோம். அதோடு சேர்த்து டிஜிபி, உள் உள்துறை செயலாளர் எல்லோருக்கும் மனு கொடுத்திருக்கிறோம். பிப்ரவரி இருபத்தெட்டாம் தேதி பொதுமக்கள் மனு கொடுத்திருப்பது பொதுமக்கள் அன்றைக்கிலிருந்தே அந்த பிரச்சனை வந்திருக்கிறது. மார்ச் நாலாம் தேதியே நான் ஆர்ப்பாட்டம் செய்திருக்கிறேன். பிரச்சனை வெளிவந்தவுடன் அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கின்றோம். ஆனால் காவல்துறை சரியாக விசாரணை செய்யாத காரணத்தினால் அதற்கான கண்டனத்தையும் தெரிவித்துக் கொண்டிருக்கின்றோம். இது மாதிரி விஷயங்களுக்கும் தேர்தலுக்கும் சம்பந்தம் இல்லை. மிகு மின்சாரத்துறை அமைச்சர் அவர்கள்
சார் சொல்லுங்கள் சார்.
தினசரி காலையிலே இந்த மாவட்டத்தினுடைய தாசில்தார்களை எல்லாம் வீட்டுக்கு அழைத்து ஆலோசனை வழங்கி கொண்டிருக்கிறார். அது தேர்தல் நடத்தை விதிகளுக்கு புறம் எதிரானது. அவருடைய இல்லம் ஏதோ தலைமைச் செயலகம் போல அனைத்து தாசில்தார்களும் காலையிலே அங்கே சென்று வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட செய்தி வருவது வேதனையாக இருக்கிறது. நடத்தை விதிகளுக்கு எதிரானது என்பதை கருத்தில் கொண்டு அன்போடு கேட்கின்றேன், அதை நிறுத்திக் கொள்ள வேண்டும்.
இது தொடர்பாக நீங்கள் புகாரே கொடுக்கலாமே மாவட்ட தேர்தல் ஆணையத்தில்?
ஆமாம், தேர்தல் ஆணையத்திட்ட.
கொடுக்க தான் போறோம்,
அதற்குண்டான ஆதாரங்கள் ஏதாவது இருக்குங்களா? இந்த மாதிரி ஃபோட்டோஸ் மாதிரி ஏதாவது?
வரும், காத்திருங்கள் ஆறாம் தேதி வரை.
மண்டபத்தோட முன்னுரை சொல்லுங்கள் சார். ஆரம்பம் எப்போ அது?
அதாவது அந்த மண்டபம் பதினேழு பதினெட்டு வருஷம் ஆச்சு.
ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ஒன்று ஓப்பன்.
ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஓப்பன் பண்ணது, ஆல்மோஸ்ட் பதினெட்டு வருஷம் ஆச்சு. ஆரம்பத்திலிருந்து அந்த மண்டபத்தை உருவாக்குவதிலே எங்களுடைய வேட்பாளர் akp chinnaraj அவர்கள் பெரும் பங்கு வகித்திருக்கிறார். அந்த முயற்சிகளை எடுத்து அந்த மண்டபத்தை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற காரணத்தினால்தான் தொடர்ந்து அந்த உறுப்பினர்கள் அவரை பொறுப்பிலே இருக்க வேண்டும் என்று விரும்பி அந்த பொறுப்பிலே இருந்து கொண்டிருக்கிறார்.
அதனால் இவ்வளவு ஆண்டுகள் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிற ஒரு மண்டபத்திலே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று அமைச்சர் சொல்லியிருப்பது கலவரத்தை உண்டாக்காது. ஆனால் அவர் கேட்ட கேள்விக்கு பதில் சொன்னால் கலவரத்தை உண்டாக்கும். இது என்ன பதில் என்று எனக்கு தெரியவில்லை.
ரெண்டு பேரும் என்ன ஆதாரம் இருக்குன்னு சொல்கிறீங்கன்னா, அவர் ஆதாரம் இருக்கிறதுக்கு யாரை நீங்கள் ஆதாரம் இருக்குன்னு கேட்டுறீங்க. அவர் கேட்குறாரு, நாங்கள் இல்லை பொதுமக்களுக்காக தான் செய்கிறோம், இதெல்லாம் பிரச்சனைகளை கொண்டு வந்து தீர்வு ஏற்படும்.
அதாவது பாருங்க, ஒரு மண்டபங்கிறது எகைன் வந்து அது பொதுமக்கள் பிரச்சனை அல்ல. இது வந்து ஒரு ட்ரஸ்ட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரம் உறுப்பினர்கள் சம்பந்தப்பட்டது. அவர் பேசிய காரணத்தினால அன்னைக்கு அவரிடத்திலே இதுவரைக்கும் அந்த, ஏன்னா வந்து அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரம் உறுப்பினர்கள் முன்னாடி அந்த அக்கௌண்ட்ஸ்லாம் காமிக்கிறப்ப அவங்களுடைய அக்கௌண்ட்ஸை அவங்க முன்னாடி காமிச்சோம்னா ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். அதுதான் நான் விரும்பினது. தனிப்பட்ட முறையில் வேணாலும் நான் அந்த அறக்கட்டளையில கேட்டு அதை வாங்கி தருவதற்கு தயாராக இருக்கின்றேன். அது இன்கம் டேக்ஸில் ஃபைல் பண்ணியிருக்காங்க, அது உள்ளே போனால் எடுத்துடலாம். இன்கம் டேக்ஸில் ஃபைல் பண்ண மேட்டரை வந்து நம்ம தான் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. எந்த டேட் வரைக்கும் அந்த மண்டபத்தோட கணக்கு சப்மிட் பண்ணியிருக்காங்கன்னு உள்ளே போய் பார்த்தா, நெட்டில் போய் பார்த்தா தெரிய போகுது.
இன்னைக்கு வந்து துரைமுருகன் அவங்க சம்மந்தப்பட்டவங்க வீட்டில் வந்து பல கோடி ரூபாய் பணம் பிடிச்சிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன சொல்றீங்க?
அதாவது மத்திய அரசை பொறுத்தவரை இந்த தேர்தலிலே எப்படியாவது வெற்றி பெற்று மறுபடியும் ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சி தீவிர முயற்சிகளிலே ஈடுபட்டிருக்கிறார்கள். வழக்குகளை காரணம் காட்டி அதிமுகவில் இருக்கிற தலைமை பொறுப்புகளில் இருக்கிற ஒரு பத்து பேரை மிரட்டித்தான் தமிழகத்திலே கூட்டணி அமைத்தார்கள். இப்போது கூட்டணி அமைத்தாலும் கூட வெற்றி பெற முடியாது என்று அவர்களுடைய கருத்து கணிப்புகளை இன்றைக்கு தெரிவித்துக் கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்கிறார்கள். எப்படி இந்த தொகுதியிலே வெற்றி பெற முடியாது என்ற நிலை வந்தவுடன் வேட்பாளரை பற்றி பொய்யாக தவறாக பேசி அப்படி ஓட்டுகளை வாங்க முடியுமா என்று முயற்சிக்கிறார்களோ, அதே போல திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் இருக்கிற கூட்டணி தமிழகத்திலே அனைத்து இடங்களையும் வெல்லும் என்பதை தெரிந்து கொண்டு திட்டங்களோடு வருமான வரித்துறையை இயக்கி இந்த செயல்பாடுகளிலே இறங்கி இருக்கிறார்கள். கடந்த ஐந்து ஆண்டுகளாகவே பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை எதிரிலே இருப்பவர்களை அடக்குவதற்காக வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை, சிபிஐ போன்ற தன்னாட்சி அதிகாரம் பெற்ற அந்த அமைப்புகளை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். எதை பற்றியும் அவர்கள் கவலைப்படுவது கிடையாது. மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை பற்றி யோசிப்பது கிடையாது. அப்படிப்பட்ட நடவடிக்கைகளிலே அவர்கள் யோசித்து யோசித்து இறங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை காட்டுகிறது.
திருமுருகன் காந்திக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கோ அத்தனை பிரச்சனையும் அதே பிரச்சனை ஒன்று விடாமல் வேல்முருகனுக்கு இருக்கு. அது எப்படி? நாங்கள் கடந்த முறை சிறைக்கு போகும்போது இந்த குற்றச்சாட்டு நாங்கள் வைக்கல. இப்போது இந்த முறை திருமுருகன் போகும்போதோ வேல்முருகன் இரண்டு பேரும் இதே உடல் நலிவுற்று இருக்கிறார்கள். அதே பிரச்சனையும் போது என்ன இவங்களுக்கு கலந்து கொடுத்தாங்க நாங்கள் அரசை கேள்வி கேட்க விருப்பப்படுகிறோம்.